பொம்பளைங்களை தவிர வேற யாரும் உங்க கண்ணுக்கு தெரியாதா? தாய்க்குலம் சார்.
ஏய் ராஸ்கல், ஏன்டா தட்டுன?
ஏன் கோவப்படுற? வேணும்னா நீ தட்டிக்க.
பீகார்ல நீங்க வந்து காலேஜ் பொண்ணுங்களை கடத்தி கற்பழிக்கிறது. ஆந்திரா பார்டர்ல பாடிய தூக்கி போடுங்க. தப்பிச்சு போகும்போது சுட்டுட்டோன்னு கேஸ் மூடிடலாம்.
நீங்க உங்க விரல அதிகமா யூஸ் பண்றீங்க.
പറ്റുമോ നോക്കട്ടെ മോളെ, ഒന്ന് കാത്തിരിക്കട്ടെ കേട്ടാ, എല്ലാരും ഒന്ന് കാത്തിരിക്കട്ടെ.
These eyes, they wake, they want to see you now. These thoughts.
Avadi அருகே வீட்டில் தனியாக இருந்த பதினாறு வயது சிறுமியை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்ததாக போக்சோ சட்டத்தின் கீழ் ஒருவன் கைது செய்யப்பட்டுள்ளான்.
அப்போ அமெரிக்காக்காரன் பயப்படுறான் நம்மளை பார்த்து.
மாணவியின் பெற்றோர் கொடுத்த புகாரின் பேரில் ஆவடி அனைத்து மகளிர் காவல்துறையினர் தலைமறைவாக இருந்த சீனிவாசனை கைது செய்தனர். கைதான சீனிவாசன் பாஜக பிரமுகர் என்ற தகவல் வெளியாகியுள்ளது.
അല്ല, കഴിഞ്ഞതല്ലല്ലോ നടക്കുന്നത്. അങ്ങനാണെങ്കിൽ രണ്ട് വർഷം.
If there is only one desire in my mind, it is for me to taste you.
ஏன்னா இதுதான் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி.
பாரத மாதாவுக்கும் சரி, பாரதத்துல வாழக்கூடிய பெண்களுக்கும் சரி, எங்க கட்சி மாதிரி மரியாதை கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை.
A few moments later.
நாளைக்கு நீ ஊர் தாண்ட முடியாது. அடுத்த நாளைக்கு மெரினா பீச்சில் எரியல.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் பாஜகவுக்கும் இடையிலான யுத்தம். நான் கருத்தியல் ரீதியாக சவால் விடுகிறேன். கருத்தியல் ரீதியாக மோதிக்கொள்ள தயாரா? விவாதிக்க தயாரா? ஓட ஓட விரட்டி அடிப்போம். தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் கூட உங்களால் கொடியேற்ற விடாமல் தடுக்க முடியும். யாரிடம்?
கராத்த பழைய பாபு இருக்கு, அவ அடி மட்டும் தனியா தெரியுது. இவ்வளவு பெரிய மூட்டை வச்சுக்கிட்டு ஒரு ஏத்து ஏத்துனா பாருங்க.
ஒரு இளைஞன் ஒரு இளைஞி கையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்வான். இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு. இவங்கிட்ட என்னடா பேச்சு?
போகாதே, நீ போகும் இடமெல்லாம் நானும் வருவேன்.
என்னத்துல தரவுத?
பழைய குக்கர்ல சோறாக்கி சாப்பிடற அளவுக்கு கேவலமானவனா அவன்.
Ladies matter.
என்னது லேடிஸ் மேட்டரா? பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு.
அவுத்து போட்டு முன்னால நின்னா கூட திரும்பி பார்க்காத ஒரு மனுஷன்.
ஹலோ, யாரா நீ?
நான் தான்ப்பா உங்க புள்ள.
புள்ளையா? ரேவதி பிள்ளையாடா?
அப்பா.
வசந்தி பிள்ளையா? அப்பா. கௌசல்யா பிள்ளையாடா? அப்பா.
தலைவர் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். அது எண்ணெய் போட்டு உருவி விட்டு அதுக்கப்புறம்
welcome, please welcome. ஐயோ, welcome welcome welcome. ஐயோ, எனக்கு கையோ இல்ல காலோ இல்ல, என்ன செய்யுது ஒண்ணும் புரியல.
லேடிஸ் விஷயத்துல டிசிப்ளினான கேங்ஸ்டர்.
அவுத்து போட்டு முன்னால நின்னா கூட திரும்பி பார்க்காத ஒரு மனுஷன்.
ஒரு முக்கிய குறிப்பு ஒன்று சொல்லணும். இந்த வீடியோ மட்டும் நீங்க வந்து ஹெட்ஃபோன்ஸ்ல தான் கேட்கணும். ஏன்னா சின்ன சின்ன சவுண்ட்ஸ் கூட உங்களுக்கு அப்பதான் தெளிவா கேட்கும்.
டேய் கஞ்சா குடுக்கி பாட்டு போடுறா.
முன்னேறும் மக்களுக்கு முத்தான திட்டம் தந்த மோடிஜி எங்களோட சங்கி கூட்டண்டா.
இதுக்கு தான் உங்களை வந்து ஹெட்ஃபோன்ஸ் போட்டுக்க சொன்னேன்.
முன்னேறும் மக்களுக்கு முத்தான திட்டம் தந்த முன்னேறும் மக்களுக்கு முத்தான திட்டம் தந்த
யார் நான்?
இப்போ பொது வெளியில இந்த வீடியோ பாத்தீங்கன்னா என்ன ஆயிருக்கும்?
அது குடுறா.
என்ன அது?
வரும் பாரு.
இது எதுக்கு?
நம்பர் சொல்றா மாப்ள.
சொன்னா கேட்கணும்.
அரசியலில் சாணக்கியரு, அதிரடியில் அர்ஜுனரு, அமித்ஷாஜி எங்களோட சங்கி கூட்டண்டா.
என்னோட போட்டோ போட்டு அமித்ஷா அவர்களே வருக வருகன்னு போஸ்டர் அடிச்சாங்க.
என்ன சார் தோணுச்சு உங்களுக்கு பார்த்து?
என்ன தோணு, இப்படி ஒரு பாட்டியா? யார் அமித்ஷானே தெரியாது.
புதுசு புதுசா இருக்காங்க.
இளைஞர்களின் நாயகரே, எதிர்காலமான
இங்க பாரு, சார்லி சாப்ளின் மிஸ்டர் பீன்லாம் பண்ண முடியாத அளவுக்கு பேர்ல எவ்வளவு காமெடி பண்ணிட்டு இருக்கானுங்க. ஊரே சிரிச்சிட்டு இருக்கு, ஜாலியா சிரிச்சிட்டு இருக்கா.
இந்த பிட்டை எழுதி கொடுத்ததே நான்.
டேய் போதும்டா, நிறுத்துக்கடா, கேட்க முடியலடா சாங். என்னடா சாங் இது? என்ன சாங்குடா இது? கேட்கவே முடியலடா இது.
அண்ணா, பாட்டை கொஞ்சம் திருப்பி போடுங்கண்ணே.
எதுக்கு பக்கிரிசாமி திரும்ப திரும்ப இந்த பாட்டை கேட்டுட்டு இருக்கிற?
நான் பிரேக் டான்ஸ் கத்துக்கிறேன்.
இன்னொரு கிட்னியை கூட எடுத்துக்கங்கடா. அவனை பாடுறத நிப்பாட்ட சொல்லுங்கடா.
என்ன திவ்யமான சரீரம்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்,
சங்கி என்பதில் பெருமிதம் கொள்வோம்.
பெருமைப்பட்டுக்கிறா நீ?
Keep singing, enjoy the music.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.